நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். ஆஹ் கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு.
மூளை செலவை பண்ணாங்க, காதலை மறக்கடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கவினையே கொலை பண்ணாங்க. இந்த பொண்ணு சுபாஷினி மட்டும் வாயை திறந்து பேசட்டும், அப்பதான் இறுதியான உண்மை நமக்கு வெளிவரும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். நடந்தது இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கு. அப்படியே கொடுக்குறோம், பார்த்து முடிவு பண்ணுங்க. காதல் கூட பொய் சொல்லலாம், ஆனா கண்கள் பொய் சொல்லுமா?
இதை இதோட விட்டுருங்க, ஆஹ் விட்டுருங்க, அவ்வளோதான். நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். ஆஹ் கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. ஆஹ் மே தேர்ட்டித் அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. ஆஹ் அப்போ அந்த டைம்க்கு வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்றியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ள நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்க்குள்ள இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவா தெரியாது. ஆனா கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு ஆஹ் ஆஹ் பொண்ணு கேட்க வாங்க, ஆஹ் என் இவன் மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பா. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி செவன் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு கவின் வராங்கிறது எனக்கு தெரியாது. நான் டுவெண்ட்டி எயிட் ஈவினிங் தான் வர சொல்லியிருந்தேன். அவங்க தாத்தாக்கு தலையில சூச்சர்ஸ் இருந்ததுனால நான் வந்துட்டு ரூம் பார்த்துட்டு அட்மிட் பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். ஆஹ் அப்போ வந்துட்டு ஆஃப்டர்நூன் மாமா சாலைக்கிட்ட வந்து நின்றுட்டு தான் ஆஹ் எனக்கு வந்துட்டு தெரியவே செய்யும் அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ டேரெக்டாக அவங்க நான் அங்கே கூட்டிகிட்டு ஐசிக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போயிட்டு ஆஹ் கவின் உள்ளே வந்தான். பட் அவங்க அம்மா கிட்டேயும் மாமா கிட்டேயும் மட்டும்தான் நான் பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு அப்படியே கவின் வெளியே போயிட்டான். அங்கேருந்து கிளம்புறப்பந்தான், ஆஹ் அவங்க மாமாவும் அம்மாவும் கிளம்புறப்பந்தான் கவின் எங்க அப்படிங்கிறதே நாங்கள் யோசிச்சோம். ஆஹ் நான் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ யோசிச்சுட்டு நான் வந்துட்டு சொன்னேன். ஆஹ் அவங்க அம்மா வந்துட்டு கால் பண்ணாங்க, உனக்கு எடுக்கல. நானும் கால் பண்ணி எடுக்கல. நீங்கள் வேணா பசிக்குதுன்னு சொன்னாங்க அவங்க அம்மா. சாப்பிட போங்க, நான் வேணா வர சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இது தேவையில்லாம நிறைய இஷ்டத்துக்கு யாரும் வதந்தியை கிளப்ப வேண்டாம். ஆஹ் இ- இ- உங்க- உங்களுக்கு தோணுது எல்லாத்தையும் பேசாதீங்க. எங்க அப்பா அம்மாவுக்கு இதுல எந்த சம்மந்தமுமே கிடையாது, அவங்களுக்கு தெரியாது. ஆஹ் இதை இதோட விட்டுருங்க, ஆஹ் விட்டுருங்க, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.